mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையத்தின் நிறுவனர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் ஜோதிட ஆய்வாளர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரசன்னம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிறந்த நேரத்தை வச்சு ஜாதகம் பார்க்கறது அப்படின்றது பாரம்பரிய முறை. பிரசன்னம் அப்படின்னா கேட்ட நேரத்துக்கு நம்ம வந்து பிரசன்னம் பார்த்து சொல்றதான் வந்து பிரசன்னம் அப்படின்றது. பிரசன்னம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நிழல் கர்மாவை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்றதான் பிரசன்னம். இப்போ பிரசன்னம் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்தின் ஒரு உட்பிரிவு அங்கம் அப்படின்றதான் பிரசன்னம். வேத ஜோதிடத்துல இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து உருவாக்கிடவோ அதில் வந்து நகர்த்தி விடவோ முடியவே முடியாது. பாரம்பரிய ஜோதிடமும் என்பது அந்த காலத்துலேருந்தே வந்தது தான். பிரசன்னமும் அந்த காலத்துலேருந்தே இருந்ததான். அதாவது அரசவை காலத்திலும் பிரசன்னம் அப்படின்றத வந்து பயன்படுத்தி தான் வந்தாங்க. பார்த்தீங்கன்னா 36 வகையான பிரசன்னங்கள் வந்து இருக்கு. அதுல வந்து அரசவையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரசன்னத்துக்கும் ஒவ்வொரு அமைச்சர்கள், புலமை வாய்ந்த அமைச்சர்கள் அப்படின்றவங்க வந்து நியமிச்சு தான் இருக்காங்க. பிரசன்னம் அப்படி பார்த்தீங்கன்னா கேரளால தான் ஃபர்ஸ்ட் வந்து அங்கே கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தது. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து பிரசன்னத்தை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆருடத்தை வச்சு பிரசன்னம் பார்க்குறாங்க, உதயத்தை வச்சு பிரசன்னம் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து கடிகார பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அதுக்கப்புறம் ஜாமக்கோல் பிரசன்னம், ஜாமக்கோல் ஆருட காலம், இதெல்லாம் வச்சு எல்லா வகையான பிரசன்னங்களும் பார்க்குறாங்க. இப்போ கோயிலே பார்த்தீங்கன்னா ஒரு பூ போட்டு கேட்குறாங்க, அது வந்து ஒரு வகை பிரசன்னம் தான். அதில் வந்து கோவில் பிரசன்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இப்போ அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் பூவாக்கு கேட்டு திருமணத்தையே முடிவு பண்ணிடுவாங்க. அதாவது வெள்ளைப்பூ வந்தால் ஓகே அப்படின்ற, சிகப்பு வந்தால் கொஞ்சம் தாமதமாகும், இந்த மாதிரி பூவாக்கு கேட்டே முடிவு பண்ணுறது இப்போ நடைமுறையில ஒரு சில கிராமங்கள்ல இருக்குதான் இந்த பிரசன்ன முறை. அதே மாதிரி ஓரை, என்ன ஓரை, ஓரைகளை வைத்து பிரசன்னம் பார்க்கறது. அதே மாதிரி எந்த ஓரையில வராங்க அப்படின்றத வச்சு பிரசன்னம் பார்த்து சொல்றாங்க. சோழி பிரசன்னம் மெயினான பிரசன்னம். அதுல பார்த்தீங்கன்னா தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இதெல்லாம் வந்து நடைமுறையில் இருக்குது. முக்கியமான பிரசன்னம் அப்படின்றது சோழி பிரசன்ன வகையை சேர்ந்தது. இது மெயினாக வந்து கேரளால தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அதாவது ஒவ்வொரு பிரசனமும் வெவ்வேறு விதிகளும் விதிமுறைகளும் இருக்கு. ஆனா பிரசனத்தை முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சொல்ற விதம் வேற மாதிரி இருந்தாலும் நம்ம பார்க்குற சொல்ற பதில் வந்து ஒண்ணுதான். அதாவது இப்ப கேட்கப்படுற கேள்விக்கான பதில் நடக்கும் நடக்காது, ஆகும் ஆகாது, ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு கிடைக்குமா கிடைக்காதா, காணாம போனவங்க திரும்பி வருவாங்களா மாட்டாங்களா, இந்த மாதிரி கேள்விக்கு வந்து நம்ம பிரசனத்தின் மூலியமா வந்து உடனே வந்து பதில் சொல்லிடலாம். இப்போ பிரசனம் அது இல்லாமல் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிறப்போட நேரத்தை வந்து கரெக்டாக நம்ம குறித்து வச்சிருக்கோம். அந்த காலத்தில் வந்து சூரிய உதயத்தில் தான் பிறந்தாங்க, இல்லை ரயில் போகும்போது பிறந்தாங்க, இந்த மாதிரி வந்து கரெக்டான குறிப்பை வந்து எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நம்ம பிரசன்னம் மூலியமா வந்து பதில் சொல்லிடலாம். அவங்க வந்த நேரத்துக்கு அவங்களுடைய ஜனன ஜாதகமாக அதை வந்து கணிச்சு நம்ம கோச்சார கிரகங்களெல்லாம் அடைவு செஞ்சு அதுக்கான பலனை பார்த்து நம்ம பிரசன்ன முறை மூலியமா அவங்களுக்கு தெளிவான விளக்கத்தை வந்து நம்ம சொல்லிடலாம். அதாவது இப்போ வந்தவங்க வந்து கேட்கப்படும் தன்மை, அதாவது கேள்வியோட தன்மை என்ன, இப்போ குழந்தைங்களை பற்றி கேட்குறாங்களா, இல்லாட்டினா திருமணம் பற்றி கேட்குறாங்களா, இல்லை தனக்கு தொழில் எப்படி அமையுன்றதை பற்றி கேட்குறாங்களா, மனைவியை பற்றி கேட்குறாங்களா, இந்த மாதிரி அவங்க எந்த விதமான கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கான தன்மையை ஆராய்ஞ்சு நம்ம வந்து பதில் சொல்லிடலாம். இந்த பிரசனத்திலேயே நம்ம 12 கட்டங்களை போட்டு இப்போ பாரம்பரிய முறையத்தில் 9 கிரகங்கள் 12 கட்டங்கள் இதெல்லாம் வந்து எப்படி போட்டு பலன் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் பிரசன்ன முறையிலையும் அடைவு செஞ்சு தான் பலன் சொல்கிறோம். இப்போ கோச்சாரங்களுக்கெல்லாம் அந்த கோச்சாரத்தை வச்சு நம்ம கிரக நிலைகளை அடை செஞ்சு பலன் சொல்றோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதே மாதிரி தான் இப்போ பிரசன்ன பார்க்க வந்தபோது அன்றைய கோச்சார நிலைகளை அடைவு செஞ்சு நம்ம வந்து பிரசன்னத்துக்கான பதிலை வந்து நம்ம சொல்லிடலாம். இப்போ சோழி பிரசன்னம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து மிகவும் பிரத்யேக பெற்ற பிரசன்னம் அப்படின்றது வந்து சோழி பிரசன்னம். இப்போ கடலில் கிடைக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சோழிகளை முதன்மையாக வச்சு தான் நம்ம வந்து பிரசன்னத்தை பார்க்கறது. அப்போ அந்த கடலில் கிடக்கிற சோழி அப்படின்றத வச்சு பார்க்குற பிரசன்னமும் அந்த மகாலட்சுமியோட அருள் பெற்றதுனால இது மிக சக்தி வாய்ந்த பிரசன்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 108 சோழிகளை வந்து, அதாவது ஒரே மாதிரி இருக்க 108 சோழிகளை வந்து பயன்படுத்துவாங்க. அதில் வந்து 5 சோழிகள் வந்து தெய்வ சோழிகள் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 108 சோழிகளை விட கொஞ்சம் பெரிய சோழிகள் இதை வச்சு பயன்படுத்துவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலன் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலா பலகை இல்லைன்னா தேக்கு பலகையை பயன்படுத்துவாங்க. அதோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5, அப்படி இல்லைன்னா 2.5க்கு 1.25 அடி அப்படின்ற மாதிரி அந்த கரெக்டான அளவு வச்சு தான் அந்த பலகையுமே பயன்படுத்துவாங்க. இந்த பிரசன்னம் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய உச்சி காலத்துக்கு முன்னாடி பார்க்கணும் அப்படின்னுவாங்க. மெயினாக வந்து இந்த பிரசன்னத்துக்கு வந்து கர்த்தா வந்து நேரடியாக வந்தால் மட்டும்தான் இந்த பிரசன்னத்தை வந்து பார்க்க முடியும். அதில் பிரசன்னம் பார்க்க வரவங்க பார்த்தீங்கன்னா மங்களகரமான பொருட்களையும் வந்து வாங்கிட்டு தான் வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இந்த பிரசன்னத்தை பார்க்கறது கொஞ்சம் தவிர்த்தா நல்லது.
இப்ப 108 சோழிகள், இதுல பாத்தீங்கன்னா அந்த 5 சோழிகளை சொன்ன பாத்தீங்களா, இதுலயுமே 12 கட்டம் அடைவு பண்ணிக்கணும். கட்டத்துல வந்து கன்னியில ஒரு சோழி, அதே மாதிரி மீனத்துல ஒரு சோழி, அதுக்கப்புறம் உதய லக்னத்துக்கு திரிகோணத்துக்கு 1 5 9 அந்த 3 சோழிகளை அடைவு பண்ணிட்டு கோச்சார கிரகங்களுக்கான அந்த சோழிகளையும் அடைவு பண்ணிட்டு அப்புறம் 108 சோழிகள் வச்சு கையில என்ன சோழி வருதோ அந்த எண்ணெய் வச்சு அதுக்கான பலனை வந்து கரெக்டாக கேட்குற கேள்விக்கான பதிலை வந்து நம்ம சொல்லணும். அதாவது ஜாதகம் அப்படின்றது பிறப்பு முதல் இறப்பு வரை வந்து ஒரே கர்மாவை சுட்டி காட்டும். ஆனா பிரசன்னம் மட்டும்தான் இப்ப நம்ம எந்த கர்மாவால பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்றத தெளிவா காட்டுற பிரசன்னம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சோழி பிரசன்னம். இந்த சோழி பிரசன்னத்திலேயே முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தேவ பிரசன்னம். தேவ பிரசன்னம் அப்படின்றது குலதெய்வத்துக்காக மட்டுமே பார்க்கப்படும் பிரசன்னம் தான் தேவ பிரசன்னம் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஷ்டமங்கல பிரசன்னம். இந்த அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்றது வந்து 8 மங்களகரமான பொருட்களை வைத்து 8 நிலைகளை வந்து பார்க்கப்படும் பிரசன்னம் வந்து அஷ்டமங்கல பிரசன்னம். அது இந்த அஷ்டமங்கல பிரசன்னத்துல மெயினா வந்து சகுன நிமித்தங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்ப நம்ம அஷ்டமங்கல பிரசன்னமே ஒரு இடத்துக்கு பார்க்க போறோம் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அந்த போற வழியில நம்ம சந்திக்கிற நிகழ்ச்சிகள், அப்புறம் சுப நிகழ்வுகள், அசுப நிகழ்வுகள், இது எல்லாமே நம்ம வந்து கவனிக்கணும். அப்ப அவங்க வீட்டுக்கு போகும்போது நம்ம எந்த விதமான பலன்கள் நம்ம எதெல்லாம் சந்திச்சு வந்தோமோ அதுக்கான ரிசல்ட் வந்து அவங்க வீட்டுல அவங்க கேட்கிற கேள்விக்கு நம்மளுக்கு பதிலா வந்து அமைஞ்சிரும். ஸோ சகுன நிமித்தங்களுக்கு பிரசன்னத்துல வந்து ரொம்ப முக்கியத்துவம் கிடைக்குது. 8 நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுல வந்து பிரஷை, நிகர்மம், அப்புறமேட்டு மார்க்கம், மந்திரகதி, பிரசன்ன கிரியை, சூத்திரம், ஸ்புடங்கள், பிரசன்ன பலன்கள், இந்த மாதிரி 8 நிலைகளை வச்சு தான் வந்து இதுல பார்க்கறாங்க. அது இல்லாமல் அஷ்டமங்க பிரசன்னத்துல வந்து அந்த 12 கட்டங்களை அடைவு பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 வயசு இருக்க ஒரு குழந்தைங்களை, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களை வச்சுதான் கட்டம் போடுற முறை வந்து இருக்கு. இப்போ அதெல்லாம் அடைவு பண்ணிட்டு அன்னைக்கு கோச்சார நிலைகளும் அடைவு பண்ணிட்டு இந்த மங்களகரமான பொருட்களை எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது அவங்க வீட்டில் நடந்த இல்லை நடக்க போகின்ற நடக்கின்ற இந்த மாதிரி பிரச்சனைகள் என்ன அவங்க குடும்பத்தில் நடக்குது அப்படின்றத நம்ம துல்லியமாகவும் ஆணித்தனமாகவும் சொல்றதுக்கு வந்து அஷ்டமங்கல பிரசன்னம் வந்து நம்மளுக்கு உதவியா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பூல பிரசனம். தாம்பூல பிரசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலைகளை மையமாக கொண்டு பார்க்கப்படும் பிரசனம் தான் தாம்பூல பிரசனம். இதுக்கு வந்து கர்த்தா வந்து நேர்ல வந்து தான் தாம்பூல பிரசனத்தை பார்க்கணும். இதுக்கு தாம்பூல பிரசனம் பார்க்கும்போது அவங்களும் வந்து மங்களகரமான பொருட்களை வாங்கிட்டு வரணும். மெயினாக வெத்தலையை மட்டும் வச்சு பார்க்கறதுனால ஒரு 12 வெற்றிலைக்கு கம்மி இல்லாமல் இருக்கணும். அந்த வெற்றிலையை வந்து பார்க்கும்போது தான், ஏன்னா வெற்றிலையை வச்சு மட்டும் பார்த்தா எப்படி இந்த பிரசனம் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெற்றிலையில 11 தேவதைகள் வந்து வாசம் செய்கிறாங்க. அது இல்லாமல் அந்த வெற்றிலையை வந்து நாகவல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மங்களகரமான பொருள் அது. அந்த 11 தேவதைகள் வந்து வாசம் செய்யும் போது நம்ம அதை வச்சு நம்ம பலன் கூறும்போது அந்த பலன் வந்து தெளிவாக வந்து அமையுது.
அந்த 11 தேவதைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதுல வந்து ருத்ரன், விஷ்ணு, சூரியன், சந்திரன், அப்புறம் லக்ஷ்மி, சரஸ்வதி, ஜேஷ்டா தேவி, காமதேவன், இந்திரன், பூதேவி, பார்வதி தேவி, இந்த மாதிரி தேவதைகள் 11 தேவதைகள் அதில் வாசம் செய்யறனால தான் இந்த வெற்றிலை வச்சு பலன் கூறும்போது நம்மளுக்கு அதில் வந்து கரெக்டான தெளிவான பலன் கிடைக்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம கரெக்டான இறை வழிபாட்டோட பார்க்கணும் அந்த பிரசனத்தை. அப்பதான் நம்மளுக்கு வந்து பிரசனத்துக்கான பலன்கள் கிடைக்கும். இதுல 12 வெற்றிலைகளுக்கு இருக்கணும் அப்படின்னா அது எதனாலனா இப்போ 12 கட்டங்களை நம்ம வந்து போடுறோம். அந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு வெற்றிலை அப்படின்ற மாதிரி பாவிச்சு தான் நம்ம பலன் சொல்லணும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ஒருத்தரோட குணம், தோற்றம் இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வெத்தலையை வச்சு அவருடைய குணம், தோற்றம் இதெல்லாம் வச்சு அந்த ஜாதகரோட ஃபுல் இதையும் நம்ம வந்து சொல்ல முடியும். அந்த வெற்றிலை எப்படி இருக்கு, அதோட அமைப்பு எப்படி இருக்கு, நுனி எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து நடு நரம்பு இதெல்லாம் வந்து எப்படி இருக்கா, அதுல ஏதாவது தூசி இருக்கா, இல்லை ஓட்டை ஏதாவது இருக்கா, இல்லை எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம வந்து பலன் வந்து சொல்ல முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாவது ஒருத்தர் வந்து தன்னுடைய உடல் இப்போ நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்குறான்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கான நம்ம என்ன வெத்தலை எடுக்கணும்? எட்டாம் வெத்தலை. எட்டாம் வெத்தலை வந்து முதல் வெத்தலையை விட பெருசாக இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னம்னா நம்ம என்ன விதமான பலன் சொல்லலாம்? அப்போ அவருக்கு வந்து இந்த ஆயுள் ஆரோக்கியம் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகளை அதிகம் சந்திச்சுட்டு தான் இருப்பாரு. இப்போ இந்த பிரச்சனைகள் வந்து தொடருமா இல்லை முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா இப்போ அந்த வெத்தலையில ஒரு தூசி வந்து ஒட்டிட்டு இருக்கு. இப்போ அந்த தூசியை வந்து நம்ம இப்போ துடைக்கிறோமோ போயிடுது. அப்போ அந்த பிரச்சனைகள் வந்து இவருக்கு வந்து தற்காலிகமானதான், நிரந்தரமானது கிடையாது, முடிஞ்சிரும் அப்படின்ற பதிலை வந்து இந்த தாம்பூல பிரசனம் மூலியமா நம்ம வந்து தெளிவாக அவருக்கு வந்து சொல்லிடலாம். இப்போ அதுக்கு அடுத்த பிரசனம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடிகார பிரசனம். கடிகார பிரசனம் அப்படின்றது நம்ம கையில வாட்ச் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாட்சை வச்சு நம்ம வந்து பலன் சொல்லிடலாம். அதாவது மிக எளிமையான சொல்ற பிரசனம் இது. இதுக்கு வந்து பஞ்சாங்கத்தை பார்க்கணும், ராகுகாலம், யமகண்டம் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் கிடையாது. வெறும் கடிகாரத்தை மட்டும் வச்சுமே வந்து நம்ம பலன் சொல்லிடலாம். இதுல பெரிய முள் அப்படின்றது வந்து ஆருடத்தை குறிக்கிறது, சிறிய முள் அப்படின்றது உதயத்தை குறிக்கிறது. இப்போ உதயம் ஆருடம் இதை வச்சு மட்டும்தான் இதுல பலன் சொல்ல போறோம். இப்போ அது பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் ஒரு கொஷின் கேட்குறாரு. இப்போ வந்து என் மகனுக்கு வந்து வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் கேட்ட நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உதயம் வந்து மேஷத்துல இருக்கு, ஆருடம் வந்து தனுசுல இருக்கு. அப்போ உதயத்துக்கு ஆருடம் 5 9. அப்ப 5 9 அப்படின்ற அந்த திரிகோண இது தொடர்பு பெறும்போது அவர் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை கிடைக்கும் அப்படின்ற பதில சொல்லிடலாம். இல்ல அவர் கேட்ட நேரத்துக்கு இப்ப 6 8 சம்பந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க, உதயமும் ஆருடமும் 6 8 வருது, அப்ப வந்து கிடைக்காது அப்படின்ற பதில். இல்ல அதே மாதிரி 4 10, 4 10 சம்பந்தப்படும் போதும் கிடைக்காது, நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே 7 சம்பந்தப்பட்ட சிரமத்தின் பேர்ல அவருக்கு வந்து கிடைக்கும், அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுத்து அவர் வந்து அந்த ஜாப்க்கு வந்து போய் ஆகணும். ஸோ இந்த மாதிரி பலன்களை உதயத்தையும் ஆருடையும் வச்சு என்ன நிலையில இருக்கு, அந்த முள்ளு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இதை சொல்லிடலாம். ஸோ அப்போ இதுக்கெல்லாம் மெயினாக என்னன்னா அவங்க கேட்ட நேரத்துக்கான பலன். அப்போ அந்த கேட்ட நேரம் எந்த நேரத்தை நம்ம கரெக்டாக பார்த்து அதுக்கான பலனை வந்து நம்ம சொல்லணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோரா பிரசனம். ஓரை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஹோரா பிரசனன்றது ஓரையை வச்சு மட்டும் பார்க்கறது இல்லை. 1 மணி நேரத்துக்கு ஒரு ஓரை. ஆனால் அந்த 1 மணி நேரத்தில் வந்து 8 உப ஓரைகளாக நம்ம வந்து பிரித்து கொடுக்குறோம். 8 உப ஓரைன்றது என்னது? அதில் வந்து 7 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஆளுமை கொடுக்குறோம். அதில் ஒரு கிரகங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உப ஓரையோட அளவு 8 நிமிஷம் 34 நொடி இந்த மாதிரி வந்து பிரித்து கொடுக்குறோம். அப்போ ஓரை பிரசனை பார்க்கும்போது என்ன ஓரைன்றது பார்க்கணும், அதுக்கான உப ஓரையும் பார்த்து தான் பலன் சொல்லணும். அப்போ அந்த ஓரைநாதனும் உப ஓரைநாதனும் ஒரே ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த அவர் கேட்டதுக்கான பதில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே வந்து 2, 12 இருக்காங்க அப்படின்னா தாமதமாகும். அதே மாதிரி 4, 6, 8, 10 இதெல்லாம் தொடர் பிரச்சனை நடக்காது. அந்த 1, 5, 9, 3, 7, 11 இந்த மாதிரி தொடர்பு தான் நிச்சயம் நடக்கும் அப்படின்ற பதிலை நம்ம சொல்லலாம். அப்போ நம்ம ஓரை பிரசனம் பார்க்கும்போது ஓரையும் பார்க்கணும், உப ஓரையும் பார்த்து கரெக்டான இது கட்டத்தில் வந்து அடைவு செஞ்சுதான் இதுக்கான பலனை வந்து நம்ம சொல்ல முடியும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல் பிரசனம். ஜாமக்கோல் பிரசனம் சோழி பிரசனம் மாதிரியே ஒரு சக்தி வாய்ந்த பிரசனம் தான். ஆனால் என்னன்னா இந்த பிரசனத்துக்கு வந்து கரெக்டாக நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க ஃபோனில் கேட்டாலும் சரி, கேட்ட நேரத்துக்கு நம்ம வந்து உதயத்தையும் ஆருடத்தையும் அடவு செஞ்சு அதுக்கான பதிலை வந்து நம்ம சொல்லிட முடியும். இப்போ ஜாமக்கோல் பிரசனம் அப்படின்றது வந்து ஜாமத்தை அடிப்படையாக கொண்டதான். அதாவது ஒரு ஜாமம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரத்துக்கு ஒரு ஜாமம் அப்படின்றது. அப்போ ஜாமங்களின் அடிப்படையில் வந்து ஜாமக்கோள்களை கொண்டு பலன் உரைக்கும் முறை தான் இந்த ஜாமக்கோல் பிரசனம் அப்படின்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட நேரத்துக்கு நம்ம எப்படி கோச்சாரம் எப்படி அடைவு செய்யுமோ, கேட்ட நேரத்துக்கு வந்து நம்ம வந்து ஜாமக்கோல் பிரசனம் போடும்போது உதயம் என்னவா வருது, ஆருடம் என்ன வருது, இந்த உதயமும் ஆருடமும் கரெக்டான கேள்வியை வந்து நம்மளுக்கு காட்டிடும். இதுல கவிப்பு அப்படின்றது வந்து அதுக்கான பதிலை வந்து நம்மளுக்கு சொல்லிடும். இதுல ஜாமக்கோல் பிரசனத்துல கவிப்பு அப்படின்றது தான் வந்து கதாநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாரு, நாலாம் பாவம் தொடர்பான கேள்வி, வீடு மனை இந்த மாதிரி இது. அப்போ வந்து எனக்கு இப்போ வீடு கட்டலான்னு இருக்கும், அதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதயம் வந்து பார்த்தீங்கன்னா துலாத்துல உதயம் இருக்கு, ஆருடம் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துல இருக்கு. அப்போ உதயமும் ஆருடமும் என்னவா வந்திருக்கு, 1, 6. அப்ப 6 வந்து தொடர்பு பெறும்போது என்னது, அந்த இடத்துல வந்து பிரச்சனைகள் இருக்குன்றதை அப்பயே காட்டிடுது. அது இல்லாமல் அந்த இடத்துல கட்டும்போது நம்மளுக்கு வந்து ஒன்று கடன் வாங்குற மாதிரி இருக்கும், இல்லை எதிரிகளை சம்பாதிக்க, இல்லை பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை அங்கே இருக்குன்றதை காட்டிடும். இதுல அந்த கேட்ட நேரத்துக்கு கவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4ஆம் இடத்துல, அந்த இடத்துல சனி ஆட்சி பெற்று இருக்காரு. அப்படி இருந்தாலும் அந்த 4ஆம் இடத்துல கவிப்பு விழுந்த போது அந்த பாவகம் வந்து நடக்காது. இப்போ நீங்க வீடு கட்டினீங்கன்னா அதுல வந்து பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. இந்த மாதிரி பலனை வந்து நம்ம தெரிவிக்கலாம். அவ்வளவுதான். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன, அது எப்படி பார்க்கணும், வந்த உடனே எப்படி நம்ம எடுத்துரைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்துக்களை வந்து சபரி ராஜேஷ் அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமான கருத்துக்கள் எல்லாம் இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தியும் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய திருச்செங்கோடு ஜோதிட சங்க செயலாளர் உயர்திரு முருகேசன் ஐயா அவர்களும் ஜெகநாதன் ஐயா அவர்களும் இப்பொழுது பொன்னாடை போட்டி சந்தனமாலை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல ஒரு ஜோரா ஒரு கைத்தட்டி உற்சாகப்படுத்திடும். நம்முடைய நிதிஷ் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க ஐயா. அடுத்தபடியாக அடுத்த சிறப்பு பேச்சாளராக நிதிஷ் ஆனந்த் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் வந்து உலக நாடுகள்
நெட்டு கட் ஆயிடுச்சுங்கய்யா.
சரி.